பூமாலை கடையை வச்சு அதுல வந்து பல லட்சங்களை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார். அதே டாக்டர் இன்ஜினியரா வந்தா தான் பாராட்டு இல்லை, இப்படியான ஆட்களை உருவாக்கினதுக்கு பாராட்டு. ரோட்டில் நிக்காமல் ஒரு நல்ல முறையில ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
என்ன என்ன பூ வேணும்னாலும் சொல்லி எடுத்து தரலாம். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு 1 வீக்குக்கு முதல் தரலாம்.
அட்வான்ஸ்
அப்போ தெரிஞ்ச முகங்கள்னா கொடிகாமத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அட்வான்ஸ் தேவையில்லை.
சரி. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இந்த காணொலியும் இருக்க போகுது. நான் வந்து இந்த நாட்டிலே வந்து வாழ முடியாது என்று சொல்லி வெளிநாடுகளுக்கு ஓடிக்கொண்டிருப்பவர்கள் மத்தியிலே வெவ்வேறான தொழில்களை செய்து பிரபலமடையக்கூடியவர்களை நான் அடையாளம் காட்டி வருகின்றேன். இன்றைக்கும் ஒரு தம்பியரால வித்தியாசமான முயற்சியை காட்ட போறேன். அவர் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு பூ மாலை கடையை வச்சு அதுல வந்து பல லட்சங்களை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார். அதே நேரம் இந்த ஏரியாவில் வந்து நிறைய ஆட்களுக்கு வந்து பூ மாலைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க கேட்கலாம், வந்து வாணி விழாவுக்கெல்லாம் மாலை கட்டுறாங்க, அதுல இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி. உண்மையாக வந்து பூமாலை கட்டியே ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம் நாங்கள். அந்த நுணுக்கங்களை தான் நான் இன்றைக்கு காட்ட போறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
இப்ப வந்து நான் அந்த ஐயப்பன் பூமாலை கடையில தான் நிக்கிறேன். எங்கன்னு சொன்னா கொடிகாமத்துல பீப்புள்ஸ் பேங்க் இருக்கு, அதுக்கு நேரே எதிரா இருக்குது. நான் இங்க என்னோட வைஃபுக்கெல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன் சொன்னா, வெட்டிங் அப்படின்னு சொன்னா இங்கதான் வந்து மாலை வேண்டுறாங்க. நிறைய மாலைகள் இருக்கும், ஒரு தொகை இருக்குது பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குது. பாப்போம் இந்த கடையில என்னென்ன விஷயங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி எங்களோட பொஸ்ஸை கேட்போம். இப்ப வந்து நான் அந்த தம்பியோட கதைக்க போறேன். நான் அவரோட கதைச்சதிலே அவர் சொன்னார் 96ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். வயசு கேட்க கூட, பட் என்னத்துக்கு சொல்றேன்டா இந்த கதையை. ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு. இப்ப யாழ்ப்பாண படிகளுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, யாழ்ப்பாண படியெல்லாம் குளப்படி என்ன மாதிரி ஒரு இது இருக்குது. இப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த 90s kids அல்லது 2K kids இல்ல இந்த போர்டர்ல இருக்கிறார்கள் நல்ல கிரியேட்டிவான ஐடியாக்களை யோசிச்சு வந்திருக்கணும். வணக்கம் தம்பி, உங்களோட பேர் எங்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
வணக்கம் அண்ணா. என் பேர் வந்து கஜன்.
ம்
கூட கொடிகாமத்துக்கு அறிஞ்ச முகம்.
ம் ம்
வேற என்ன பற்றி சொல்லணும்னு சொன்னால் நானும் தம்பியும் தான் இந்த கடையை மெயின்டைன் பண்ணுறோம்.
மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
அப்பாவான் இந்த முயற்சியை தந்தது.
சரி, அப்பதான் இதுக்கு ஐடியாவே தந்தது.
இது ஐடியாவை தான். இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் பரம்பரை தொழில்.
ஆமாம், ஒரு கடையா கன்வெர்ட் பண்ணது அப்பா.
இது வந்து வீட்டில் வச்சு நாங்கள் அது வந்து கஸ்டமர் அவன் ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு எனி டைம் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு கடை ஒன்றை தருவாங்க தருவாங்க தருவாங்க.
ம் கஸ்டமர்.
3 வருஷமா ரிக்வெஸ்ட் பண்ணி கொண்டிருந்தாங்க.
கொடிகாமத்துல மாலைக்கண்டே ஒரு கடை இருக்கு, இங்க கட்டாயம் வாங்க. அதாவது இந்த தென்மராட்சியில இருக்கிற எல்லாரும் இதை பார்க்கிறார்கள். நல்ல மாலைகள் இருக்குது, ஃப்ரெஷ்ஷா விற்கணும். கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. சொல்லுங்க.
கஸ்டமர் தான் ரிக்வெஸ்ட் பண்ணி 3 வருஷமா ரிக்வெஸ்ட் பண்ணி பிறகு இந்த கடை பஸ்ஸோட கதைச்சு உண்மையிலேயே நல்ல ஒரு மனுஷன் எங்களை ஒரு ஊக்குவிக்கணும்னு சொல்லி இந்த கடையை எங்களுக்கு தந்தவர்.
ம் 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 ம்
சரியான இடர்பாடெல்லாம் நாங்கள் இந்த கொடிகாமத்துக்கு கடை கொடிகாமத்துக்கு பிறந்தோம், கொடிகாமத்துக்கு கடை தேடி எடுக்கலாமா இருந்தது.
கஷ்டம் தான் அடுக்கிறது, கஷ்டம் கஷ்டம்.
பிறகு இந்த பஸ் தான் என்றைக்குமே மறக்கக்கூடாது.
ம் ம்
நல்ல ஒரு பஸ், அன்பான பஸ். அவர் தான் இந்த கடையை தந்தது. எங்களோட உசன் கேடி ஸ்கூல் கேடி செய்யா அவர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சது.
ஆமாம், ரைட்டு.
மற்றபடி எங்களோட கேடி செய்ய தான் ஆரம்பிச்சு வச்சது.
கேவி அவ ஆரம்பிச்சு வச்சது.
மற்றது என்னன்னு சொன்னா இது எங்களோட பரம்பரை தொழில் என்றபடியா எங்களுக்கு வந்து அறிஞ்ச முகங்கள், தெரிஞ்ச முகங்கள், ஊர் சொந்த ஊர் என்றபடியா சொன்னபடியால எவ்வித பிரச்சனையுமே இல்லை.
ம் ம்
சீசன் டைம் இல்லை.
ம்
இப்போ வேற கடையில பார்த்தா உங்களுக்கு தெரியும் கூட எல்லாம் கட்டி தூக்கி வச்சிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை.
ம் ம் கட்டி கட்டி கொடுக்குறீங்க.
முதல் நாளே கோல் அடிக்கிறோம், தம்பி இத்தனை மாலை ஒன்று வித்தனை அது கூடுதலா வந்தோம்னா இது வந்து எங்களுக்கு கட்டி வாட வச்சு வெயிலுக்கு காய விடுறதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம் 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 நிச்சயமா.
இது என்னன்னா எங்களோட பரம்பரை தொழில், இதெல்லாம் சாப்பிட்றோம். அதால அந்த பிரச்சனையால தான் நாங்கள் வந்து கடைக்குள்ள வெளியால மாலை கொள்வது வந்து குறைவு.
ம்
அப்ப பாக்குறது என்னன்னு சொன்னா ஆர்டிபிக்கல் மாலை இருக்குன்னு நினைக்கிறோம். நேச்சுரல் தான் கூட செய்கிறோம். ஆர்டிபிக்கல் மாலையும் இருக்குது, ஷாம்பிளுக்கா இருக்குது.
நேச்சுரல் நேச்சுரல் இருக்குது. ஏ ம் ம்
மற்றபடி சொல்ல ஒன்றும் இல்லை. கூட தம்பி தான் இந்த இதுல வந்து நிக்கிறது. நான் வந்து கோயில் வேலை அப்பாவோட உதவிக்கு போறபடி சாத்தப்படி அலங்காரங்கள் செய்யறபடியா கொஞ்சம் பிஸி.
ம் பாக்குறேன் நான். ம் சாத்துப்படியும் சேர்ந்தீங்களா இல்லையா? ம்
நீங்க ஒரு மாசத்துக்குள்ள எங்களை அழைச்சி கொண்டிருக்கிறீங்க.
நானே வேற கேட்டேன், நிறைய தரம் கேட்டேன்.
நான் உங்களை அழைச்சி கொண்டிருக்கிறேன்.
ஆள் இப்ப கோயில் சீசன்ன்றதால சாத்துப்படிக்கும் போறதால ஆள் பிஸி. அண்ணா ஃப்ரீயா இந்த டைம் எடுப்போம்னு சொல்லி எனக்கு இந்த டைமை தந்தார். தம்பியை வந்து நிறைய விஷயங்களை நான் பாக்குறேன். அதாவது ஆக்டிவா இருப்பார். இந்த நேரம் வந்து நிறைய ஆக்டிவா சுறுசுறுப்பா ஏதாவது செய்து கொண்டிருப்பார். முக்கியமா இறைவனுக்கு சாத்துற அந்த மாலை, அது ஆக்கள இருக்கலாம் சரி, இறைவனுக்கு சாத்துற மாலை வடிவா செய்து கொடுக்கணும். நீங்க இந்த இடத்த வாங்க. கண்டாக்ட் நம்பர் வந்து கமெண்ட்ஸ்லயும் போடுவேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் போடுவேன், பார்த்துக்கொள்ளுங்க. இவன் நேர கொடிகாமத்தில் இருக்கிறார்கள், இங்க வாங்கோ. எங்க படிச்சது?
நான் வந்து ஆரம்ப கல்வி வந்து கொடிகாம திருநாவுக்கரசு, பிறகு போர் சூழ்நிலை, பிறகு அளவெட்டி அருணோதய கல்லூரியில் படிச்சு திருப்பி எங்களோட திருநாவுக்கரசுல ஜாயின் பண்ணி ஏ லெவல் படிச்சுட்டு அப்படியே விட்டு பிறகு வெளிநாடு 2 தரம் பழகிட்டு பிறகு நான் டிரைவ் பண்ண பிறகு தம்பராகி ஓ அப்படியே எல்லாத்தையும் ஸ்டாப் ஆகிட்டு இப்போ ஒரு புது முயற்சியா கடவுளை என்று ஐயப்பன் இதா
திருநாவுக்கரசர். ம் சரி சரி. ஆ நீங்களுமா? நீங்களுமா? ஐயப்பன் அடுத்த கேதியை அவன் ஆரம்பிச்சு வச்சுக்கார்.
ஆரம்ப ஐயா முருகனுக்கு முருகனுக்கு
அந்தாலும் ஒரு சித்தர் மாதிரி ஒரு ஆள், முருகனுக்கு நிகரான ஆள். அந்தாலும் ஒரு அவர் அது மங்களகரமா நடக்கும் பண்ணதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன் நான் எங்க படிச்சேன்னு கேட்டு நான் என்றால், எல்லாரும் நாங்கள் ஒரு டாக்டரா இன்ஜினியரா வந்தால் ஒரு பெரிய தொழில் அதிபரா வந்தா தான் நாங்க உடனே அவை இந்த பள்ளிக்கூடம் அதுன்னு கேட்கிறோம். அவர் இந்த ஏரியாவுல இப்படியும் பிழைச்சு கொள்ளலாம்னு யோசிச்சிருக்கிறார். நிறையவே அவர் அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்ப அவரை படிப்பிச்ச ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்துல பாராட்டு. கட்டாயம் இந்த இடத்துல டாக்டர் இன்ஜினியரா வந்தா தான் பாராட்டு இல்லை, இப்படியான ஆட்களை உருவாக்கினதுக்கும் பாராட்டு. ரோட்டில் நிக்காமல் ஒரு நல்ல முறையில ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
கிட்டத்தட்ட சொன்னா தம்பி, இங்க வந்து இந்த மாலைகளோட விலைகளை எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க.
ஆரம்பம்னா
இது வந்து எவ்வளவு ஒரு அடி?
இது வந்துன்னு சொன்னா அடி இல்லைன்னா முழம். இது வந்து முழம் 100 ரூபா. இதை விட நெருக்கமாயும் கொடுக்கலாம். ஆனா முழம் 100 ரூபா தான்.
200 ரூபா.
எனி டைம் 100 ரூபா தான்.
இது என்ன பூ? இது
இது வந்து காட்டு மல்லிகை என்று சொல்றதுன்னா இது வந்து புத்தளம் சிலாபம் வந்து வேற இடத்துல இருந்தா எங்களுக்கு வந்து
காட்டுமல்லி. இளையராஜா சொன்ன வழிநடுக்க காட்டுமல்லி அந்த பூ தான்.
ரைட்டு. அதுக்கு பிறகுதான் நாங்கள் இதை இங்க திருப்பி அதை நாங்கள் பதப்படுத்தி தண்ணிக்குள்ள போட்டு எடுத்து கட்டி பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது.
உங்களுக்கு நீங்க கொழும்புல இருந்தும் பூக்கள் எடுத்து தருவீங்களா ஆர்டருக்கு?
உங்களுக்கு என்ன என்ன பூ வேணும்னாலும் சொல்லி எடுத்து தரலாம். ஆனா நீங்க எனக்கு ஒரு 1 வீக்குக்கு முதல் தரலாம்.
அட்வான்ஸ்
அப்ப தெரிஞ்ச முகங்கள்னா கொடிமாத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அட்வான்ஸ் தேவையில்லை.
சரி, முதலே சொல்ல வேணும்.
ஆனா அறிஞ்ச முகங்கள் இப்ப தெரியாத முகங்கள்னு சொன்னாலும் எங்களுக்கு ஓரளவு இனம் காணுவோம் ஆக்களை, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு 1 வீக்குக்கு முதல் சொல்லணும். என்னன்னு சொன்னா ஆகலும் ஒரு இவெண்ட் பிளானிங்க்கு தேவையான பூக்கள்னு சொன்னா ஒரு 1 வீக்குக்கு முதல் சொல்லணும். இப்ப இந்த பூ தேவைன்னு சொல்லி ஹோல்சேலாக கொடுக்குறோம், இதாயும் கொடுக்குறோம்.
மலைநாட்டுல இருந்தாலும் மட்டும் தருவீங்களா எங்களுக்கு பூக்கள்?
எல்லா பூக்களும் எடுத்து தரலாம்.
யாரா தேவையான திருப்பம் தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்புகளாம். அதான் எங்க பார்த்தா தெரியுது, இந்த ரோஸ் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்கு, சீசன் டைம் முடிஞ்சுது. இது வந்து நேச்சுரல் ரோஸ்,
இங்க பாருங்க, ரோஸ் இருக்குது இதுக்குள்ள. யாராவது உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு கொடுக்குறனாலும் படியில் இங்க வந்து வேண்டி கொண்டே கொடுங்கடா, அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கஜிவன் உன்னை வேண்டி நாளைக்கு கொடுத்துருவான், உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
டிஃப்ரெண்டான கலர்.
அங்கே மலைநாட்டு தானே, அங்கேயே முடங்கி கொடுத்தா நிறைய பூக்கள் இருக்குது. நிறைய இந்த கல்யாணத்துக்கு போடுற மாலை இருக்கு தானே, அதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்திருக்கு?
ஓ இப்ப சாதாரணமான்னு சொன்னான்னா இப்ப நீங்கள் வந்து சாதாரணமாண்டு என்னன்னு சொல்றது, முந்தி வந்து தான் ஊர்கோவில குழா மஞ்சள் எக்ஸோரா எல்லாம் சேர்த்து கேட்டா இப்போ ஒரு கல்ச்சர் வந்துட்டுன்னு சொன்னா இப்ப கொழும்பு மாலை, கொழும்பு பூ மாலை மோமலானா சோடி 2200ல இருந்து மேக்சிமம் 7000 கான கிராண்டா நல்ல ஒரு மாலை இருக்குது.
அப்படி இல்லை, கொழும்பு மாலை தான், கொழும்பு.
அதை விட எக்ஸ்ட்ராவா செய்து கொள்ள சொன்னாலும் செய்து கொள்ளலாம். ரோசா பூ வச்சு பெரிய மாலைன்னு சொல்லுவாங்க, பெரிய மாலை என்னன்னு சொல்றது,
மேக்சிமம் அவ்வளோ நல்ல வேலைப்பாடான மாலைன்னா அவ்வளோ தெரியும்.
நல்ல கிரேண்டான மாலை என்ன, நல்ல ஒரு மாலை என்று சொன்னா ஒரு 18,000க்கும் 20,000க்கும் உள்ள நல்ல இயற்கை பூ, ஃபுல்லாவே இயற்கை பூ, ரோசா பூ, இயற்கை ரோசா பூ இல்லை அவங்களுக்கு விரும்பின கலர் ரோசா பூ, அவங்க சாரி கேட்ட கலர் அப்படித்தானே, அதே மாதிரி செய்து கொள்ளலாம்.
இதோட 18 20 முடியாது. நிச்சயமா ஒரு மணப்பெண் அலங்காரத்துக்கு வந்து வந்து இந்த பியூட்டிஷியன்ஸ் வந்து உங்களை தொடர்பு கொண்டு அதுக்குரிய பூக்கள்
கூடுதலா வந்து ஒரு 25க்கும் 20, 25, 20, 20, 25 பியூட்டிஷியன் ஆக்கள் வந்து எங்கட இதுல எடுப்பேன்.
உங்களை லிங்க்ல இருக்காங்க.
என்னன்னு சொன்னா
இங்க இருந்தா வருது எல்லா இடம் இல்லைங்களா?
எங்கட சரம் வந்து நெருக்கம் கூடன்னு சொல்லி கூட கணவர் அடிச்சுக்க. இப்ப நீங்க பார்த்தா தெரியும், இன்னைக்கு 4 மணிக்கே கடை திறந்துட்டேன் நான். ஒரு அக்கா ஒரு ஆளுக்கு பூ போடணும்,
இது இது
லீவுக்கு அனுப்பணும். யாழ்ப்பாணத்துக்குள்ள பஸ்ஸுக்கு போனா யாழ்ப்பாணத்துக்குள்ள பிரெட் அக்கா ஒரு ஆள் இப்ப நேற்று போன் பண்ணி சொல்லி எடுத்துட்டு அதை விட வாசமல்லி இருக்கு எங்கள்கிட்ட.
பிரைடல்ஸ் இது காட்டுங்க.
இது வந்து ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்காக பார்சல் பண்ணிருக்கு.
எல்லாமே நீட்டா பேக் பண்ணி வச்சிருக்குது. அந்த வாழை தடலுக்கு பாத்தீங்கன்னா விளங்கும். அந்த வேலையில ஒரு பெர்ஃபெக்ட்னஸ் இருந்தா தான் நான் வருவேன், இல்லாட்டி அப்படியே நாங்கள் எடுக்கிறேன் இல்லை. நான் சில பேருக்கு ஏதாவது கலவரமான பதிவுகள் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அதால ஒரு சதத்து லாபமும் இல்லை. இதை 4 பேருக்கு பார்த்தா நல்ல விஷயம். அதே நேரம் வந்து இந்த எங்கட சரஸ்வதி பூஜை இருக்குதானே, நவராத்திரி விழாக்கள்ல இப்படியான நிகழ்வுகளை நெடுக ஊக்குவிப்பினம். நான் படிக்கிற காலத்துல இருந்து இருக்குதான், இப்ப கொஞ்சம் இன்னும் நல்லாவே இருக்குது. பாடசாலைகள்ல நிச்சயமா இதை பார்க்குற ஆசிரியர்கள் யாராவது இருந்தால் அதை ஊக்குவிங்க. ஏன்னு சொன்னா எதிர்காலத்தில் அவர்களுக்கு ஒரு தொழிலாகவும் அது அமையலாம். அதே நேரம் இறைவனுக்கு செய்கிற ஒரு தொண்டு. எனவே அவர்களுக்கும் ஒரு மனநிறைவோடு அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பூவை பாருங்க அப்படின்னு
அண்ணா சொல்லுங்கண்ணா. எத்தனை முழம்? முழம் 100 ரூபாண்ணா.
பாருங்க, அப்படி அழகா இருக்கு.
வாங்கல நிற்கிறீங்க.
வணக்கம். யாருக்கு மாலை?
நாங்க வந்துட்டோம் இல்லை தெரியுமே.
கசூலா செட் பண்ணின மாதிரி வந்தீங்க கணக்கா?
நாங்க வந்துட்டோம் இல்லை.
தெரியும் தெரியும், நீங்கள் ஆப்ஷன்ல வந்துட்டீங்களா? இந்த அண்ணா வந்து என்னோட பணியாற்றக்கூடிய ஒரு ஆள், மருதங்கேணியில பணியாற்றுறவர். இப்ப வந்து மனைவியாருக்கு மாலை பண்றதுக்கு வந்திருக்காரு. எவ்வளவு காலம் வாரியல் உங்களுக்கு எங்க இந்த கடைக்கு எவ்வளவு காலம் வாரீங்க? மாலை? ஓகே. ஆக்கள் கடையை பற்றி சொன்னா என்ன விஷயம் பிடிச்சிருக்கு? அவரும் ஒரு முன்கள பணியாளர் தான், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றுறவர்.
என்ன தேவைக்கேற்ற மாதிரி, என்ன அந்த காலத்துல தேவைக்கேற்ற மாதிரி வந்து
நிச்சயமா நன்றி. இதோட மூலம்
இது வந்தோன்னா முழம் 180 180 உள்ள அந்த இடப்பட்ட இதில் தான் பெருமான். இது வந்து கொஞ்சம் நெருக்கம் இல்லைன்னா இதில் உற்பத்தி வந்து இங்கே இப்போதான் அது நாங்களும் அறிஞ்சிருக்கிறோம்.
நெருக்கத்தை பொறுத்தானே.
அது யூடியூப் வழியாக தான் நாங்களும் அந்த வவுனியால் பார்த்துருப்பீங்க, எல்லா யூடியூப்லையும் எடுத்து போட்டுருவீங்கன்னா.
ம் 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 ம்
அவரும் கொஞ்சம் இப்போ என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் சீசன் முடிகிற டைம் தானேன்னா இது வாசம் இல்லையே, வாசம் இல்லையே.
என்ன பேர் சொன்னீங்க? இது என்ன? வாசமல்லிகை. வாசமல்லிகை. இதை பார்க்குற இளம் பெண்கள் வந்து நிச்சயமா அந்த பெர்ஃப்யூம்ஸ் வந்து அடிக்காம இதுகளை வேண்டி கட்டி கொண்டு போனீங்கன்னா அந்த இடங்கும் வந்து ஒரு மங்களகரமா இருக்கும். அந்த இடம் ஒரு நல்ல ஒரு நறுமணத்தோட ஒரு வித்தியாசமான ஒரு அட்மாஸ்பியர் ஆகும். ஒவ்வொரு தொழிலையும் வந்து சில அர்ப்பணிப்புகள் இருக்கும் நிச்சயமா. ஆளுக்கப்பம் இந்த தொழில என்னென்ன மாதிரி டெடிகேஷன்ஸ் இருக்குன்னு இதுல எவ்வளவு நீங்க ஒர்க் பண்றீங்க?
என்னன்னு சொல்றேன்னா கலெக்ட் பண்றதுன்றதை விட வேணா நாங்கள் ஒரு ஆர்டர்ஸ் எடுத்துட்டா அங்கேருந்து பூ வந்து நாங்கள் கஸ்டமர்கிட்ட கையில் கொடுக்க மாட்டோம் இல்லை, கஸ்டமர்கிட்ட கையில கொடுத்து அவன்கிட்ட நிகழ்ச்சி முடிஞ்ச இது முடிஞ்ச அப்புறம் அவங்களே எடுத்து சொல்லுவாங்க, தம்பி எல்லாம் சூப்பர் சொன்ன மாதிரி தந்திருக்கீங்க.
மாலை கலெக்ட் பண்ண வேண்டி இருக்கும். பூ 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 வந்து ஆயணும். டென்ஷனா இருப்பீங்க. அதுல ஒரு திருப்தி ஒன்று இருக்கு மேடம்.
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஃபீட்பேக் வந்தால் தான் அது எங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
ம்
சில வந்து என்ன சொல்றது, இப்போ வேறு இடங்கள்லேருந்து தூர இடங்கள்லேருந்து பூ வந்தால் மொழி ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ம் ம்
அப்போ அவங்கள முதல் சொல்லுவாங்க பஸ்ஸுக்கு போட்டுன்னு எல்லாம் போட்டு எல்லாம் போடுவாங்க. நாங்கள் 2 மணி 3 மணி பஸ்ஸுக்கு வரும்.
ம்
நாங்கள் வருது வருது வருதுன்னா ஃபோனை ஆன்சர் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
சம்டைம் 5, 5:30 அப்புறம் தான் சிம்பிளாக ஒரு கோலில் சொல்லுவாங்க பஸ் ஆக்சிடென்ட் பிரேக் டவுன்.
ஒரு போவீங்களா?
அதுக்கு பிறகு அதுக்காக தான் நாங்கள் என்ன சொன்னோம், இப்போ ஒரு 24ஆம் தேதி, இப்போ இந்த 29ஆம் தேதி விசேஷம்னா நாங்கள் 26 27 எல்லாம் பழுதாகாத பூக்களை மட்டும் எடுத்து வச்சிடும்.
ம். ம்.
மற்றபடி எல்லாம் என்னென்னு சொல்றது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறபடியா கொஞ்சம் என்னென்னு சொல்ற பதட்டமாக இருக்கும்.
நல்ல ஒரு பதட்டம் இருக்கு.
ஆனால் அதை கொடுத்து முடிஞ்ச ஃபீட்பேக் வந்த அப்புறம் ஓகே இருக்கும்.
அந்த அவற்றை பதட்டத்துல தெரியுது. அதாவது ஆங்ஸைட்டின்னு சொல்றது. நான் ஒரு ஆளோட கதை கேட்க அவர் சொன்னார், அந்த ஆங்ஸைட்டி தான் எங்களை முன்னுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி. ஏன்னா அந்த அதை நோக்கி ஒரு வாஞ்சியில ஒரு தவிப்பு இருக்கிறது தான் அந்த ஆங்ஸைட்டி ஒரு தொழில்ல. இப்ப தம்பிக்கு அந்த ஆங்ஸைட்டி இருக்குன்றதுல தெரியுது அவர் அதுல தீவிரமா செயற்படுறாருன்னு. எத்தனை மணி குழம்பு நீங்கள்?
மேக்சிமம் ஒன்றா போய் சொல்லக்கூடாது. காலையில் ஏர்லியாக வந்து தம்பி தான் கடையை துறப்பார்.
ஓ சரி.
நான் கோயில்களுக்கு போனால் மேக்சிமம் நான் ஒழும்பு 6 மணி, மேக்சிமம் 6 மணி.
உங்களோட வீட்டுல இந்த இதோட சரி, நீங்கள் 6 மணி,
தம்பி வந்து 4 மணிக்கே, நான் மேக்சிமம் 12 மணிக்கு கொழும்பி பூவை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வீட்டை வைப்பான்.
தம்பி 4 மணி
கடைகளை வச்சு பதப்படுத்திட்டு திருப்பி 4 மணிக்கு கொழும்பிடுவான்.
சாமம் 12 மணி.
ஓ அப்படி அந்த டைம் தானே அந்த பஸ் வரும். சரியா 1:10 2 மணிக்கும் 1:30 1:30க்கும் இடையில வரும்.
ஆ ஓகே. ம்.
அந்த டைமில் எடுப்பான். எடுத்துட்டு வந்துட்டு திருப்பி 4 4:30க்கெல்லாம் கடையை வந்து திறந்துடுவான். ஆனால் கஸ்டமருக்கு வந்து நாங்கள் சொல்ற விஷயம் வந்து 7 மணி தான் கடை துறப்போம் ஏன்னு சொன்னா அவங்களும் வந்தா நாங்களும் வந்தா அப்படியே கிழமை ஒரு பதட்டமா இருக்கும்.
ம். அது சரி. பெரிய டென்ஷன் ஆயிடும்.
அப்ப 7 மணிக்கெல்லாம் எடுக்கக்கூடிய இருக்கும்.
நிச்சயம்.
ஆனால் சம்டைம் நாங்கள் 7, 7:30க்குள்ள வந்து எடுக்கலாமாங்க. கூட எல்லாரும் அவசரப்படுவீங்க. முதல் நாளே கொண்டு வைக்கிறார்களும் இருக்கிறார்.
ம்.
அப்ப சில நேரம் எங்கட தொடர்ந்து இருக்கிற கஸ்டமர் சொன்னா நாங்கள் முதல் நாள் கொடுத்தோம் இல்ல பழுதா போனாலும் அவங்க திருப்பி அந்த பூவை எடுத்தோம்னா அவசரம்னா நாங்களே கொண்டே கூட, ஏன்னா நாங்கள் செய்த பிள்ளை தானே அந்த பூ வந்து சொல்லிடாது.
நிச்சயமா. ம்.
சில நேரம் பழுதா போனால் நாங்களே கொண்டே கொடுத்துட்டு அந்த அந்த பழுதா போனது எங்கள்கிட்ட திருப்பி தருவோம். என்னன்னு சொன்னா நாங்கள்
ம். எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். எங்களோட தமிழாக்களுக்கு இதுதான் முதல் பூராயமா இருக்கும். சரி தம்பி, இதுல வந்து அண்ணளவா வந்து ஒரு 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 நாளைக்கு சில ஒரு சீசன் டைம்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு இதுல ஏர்ன் பண்ணி கொள்ளலாம்?
மேக்சிமம் வந்து சொன்னோம் இப்போ சீசன் முடிகிற டைம் ஆடி மாசம் வந்து எங்களை தமிழாக்கள் வந்து, ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா செய்ய வலிக்க கொஞ்சம் மாறிட்டுது.
சீசன் முடிகிற டைம் ஒரு ஃபங்க்ஷன் செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் மாறிக்கொண்டு போகுது போல.
ஒரு சீசனுக்கு சொன்னான்னா ஒரு மேக்சிமம் நான் ஒரு 2 வருஷமா வச்சு கடை இங்க திறந்து வீட்டுல வச்சு வந்து அது மெனக்கெட்டு வந்து கூட அது இல்லாம அது மற்றது இனி பெட்ரோல் செலவு அது வந்து கூட.
நிச்சயமா நிச்சயமா. இந்த வாடகைகள் அது வந்து போகும் இல்லை கரண்ட் பில்லுகள். ம். ம்.
மற்றபடி என்ன சொன்னா நார்மலா சீசனுக்கு வந்து என்ன சொன்னா அங்கேருந்து பூ காசு, எங்களோட கூலி, மற்றது கஸ்டமர்கிட்ட எல்லாமா சேர்த்தோம்னா ஒரு 50க்கும் 80க்கும் இடையில உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். மடிவாள் வைக்கலாமா? அவரே சொல்லியிருக்கிறார் இந்த தொழிலையும் வந்து நிறையவே சம்பாதிக்கலாம்னு சொல்லி. அப்ப முக்கியமா அவற்றை முயற்சியை பாராட்டுற முகமா இந்த தென்மராட்சி மக்கள் அல்லது இதை பார்த்து கொண்டு வெளிநாடுகள்ல இருக்கிறார்கள் இவரை ரெக்கமெண்ட் பண்ணுங்கோ. இங்க வந்து மாலை கண்டு வெளிநாட்டு கஸ்டமர் நிச்சயமா 20 சொச்ச பியூட்டிஷியன்ஸ் வந்து அவையோட அட்டாச் ஆயிருக்கணும், கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும்.
கூட வெளிநாட்டு கஸ்டமர் இருக்கு.
இந்த காணொலியை பார்க்கிறார்கள் இளைஞர்களுக்கு வந்து ஒரு முக்கியமா இருக்கும், ஒரு முன்னுதாரணமா இருக்கும், ரோல் மாடலா இருக்கும் இந்த தம்பி. எனவே இதை ஷேர் பண்ணி விடுங்கோ. மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். இந்த காணொலியை ஆக்கம் பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய தம்பிக்கும் நன்றிகள். நன்றி தம்பி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.